Hi guys, welcome back to WISDOM TECHNICAL channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னா, உங்களோட ஃபோன் வந்து P S four விளாட முடியுமா, அது எப்படி பண்ணணும்னு நான் இந்த வீடியோவில் காட்டுறேன்.
வீடியோக்குள்ளார போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வந்து ப்ளே ஸ்டோரில் போயிட்டு சர்ச்சு, அதில் வந்து என்ன டைப் பண்ணுறீங்கன்னா பிஎஸ் remote play இருக்குல்ல, இது டைப் பண்ணி இதில் இருக்க ஃபஸ்ட்டு உள்ளது வந்து இன்ஸ்டால் பண்ணிங்க. நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன். ஓகே, ஒன்ஸ் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணோன்னா உங்களுக்கு சைன்இன் ஆப்ஷன் கேட்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம சைன்இன் பண்ணிக்கலாம். ஓகே, நீங்கள் சைன்இன் பண்ணி முடிச்சோன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி சாய்ஸ் கேட்கும். உங்களுக்கு நீங்கள் பிஎஸ் ஃபைவ் வச்சுருக்கீங்களா இல்லை பிஎஸ் ஃபோர்? ஸோ நான் பிஎஸ் ஃபோர் வச்சுருக்கேன், அது செலக்ட் பண்ணிக்கோ. இப்போ நீங்கள் செலக்ட் பண்ணோன்னா உங்களுக்கு இந்த மாதிரி காட்டும் சர்ச்சிங் கனெக்ஷன்னு. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் வெயிட் பண்ண தேவையில்ல, இதுக்கு வந்து டேரெக்டாக கொடுத்துடலாம். ஸோ பேர் மேனுவலி கொடுத்துருங்க ஆப்ஷனை. ஓகே, இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா நம்ம ஃபோனில் வந்து பேர் மேனுவலி கொடுத்துருக்கோம்ல, அதில் வந்து கோடு கேட்கும். ஸோ அதில் வந்து நம்ம ப்ளே ஸ்டேஷனில் போயிட்டு செட்டிங்கில் போய் கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இது கேட்கும், remote play கனெக்ஷன்னு. ஸோ இது கிளிக் பண்ணிவிட்டு இதில் வந்து ஆட் டிவைஸ் இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு எட்டு கோடு கொடுக்குவாங்க. இது வந்து எப்போவுமே மாறி தான் இருக்கும் கோடு. ஸோ இந்த கோடு வந்து நம்ம டைப் பண்ணோம். ஸோ பாருங்கள், இப்போ வந்து நான் டைப் பண்ணுறேன். ஓகே, இப்போ டைப் பண்ணி முடிச்சோன்னா இங்கே பேர் கேட்டுருக்கு, பேர் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இப்போ ஃபோன் வந்து பிஎஸ் ஃபோர்லேருந்து கனெக்டட் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம பிஎஸ் ஃபோர் இதில் கூட விளாடிக்கலாம் ஃபோனில். அதை பாருங்கள், நான் கண்ட்ரோல் பண்ணிகிட்ருக்கேன். ஓகே, இப்போ வாங்க நம்ம வந்து ஒரு கேம்ஸ் விளாட்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ ஃபைனலாக வந்து நீங்கள் பார்த்துட்டீங்க உங்களோட ஃபோன் வந்து பிஎஸ் ஃபோர் எப்படி விளாட்ணும்னு காட்டிட்டேன். அதே சேர்த்து ஒரு கேம் பிளே போட்டு காட்டிட்டாச்சு. ஸோ நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் guys. Okay, I hope you guys இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கைஸ் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் கைஸ். புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பக்கத்துக்கு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள் கைஸ். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் கைஸ்.